ஹலோ மக்களே, நேற்றுக்கு எபிசோட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா துஷாரை வச்சு செய் செய்து வந்து செஞ்சு விட்டுருப்பாப்புல விஜய் சேதுபதி. ரீசன் என்ன அப்படின்னா அவரோட தலைவர் பதவியே பறி போயிடுச்சு. ஸோ அது வந்து ஏன் பறி போச்சு, எதுக்காக பறி போச்சு, எங்கே நீங்கள் வந்து ட்ராக் மாறினீங்க, யார் பின்னாடி சுற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத டேரெக்டாக கேட்காம கொஞ்சம் இன்டெரக்டாக வந்து கேட்டுருந்தார். பட் எவ்வளோ தூரம் ரோஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ரோஸ்ட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி நிறைய ஹிண்ட்டு வந்து கொடுத்துருந்தாரு. தம்பி தப்பிச்சு பொழைச்சிக்கோப்பா, இதுக்கப்புறம் நீ அங்கே போன அப்படின்னா உன் ஆட்டமும் காலி நீயும் காலிப்பா, பார்த்து இருப்பா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் செம்மையாக அட்வைஸும் வந்து கொடுத்துட்டு போனாப்புல, ரோஸ்டிங்கும் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு போனாப்புல. சரி ஓகே, அதுக்கப்புறம் திருந்தினாரா நம்மளுடைய துஷார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஒரு கேள்விக்குறி. எந்த இடத்துக்கு போகக்கூடாது, எந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக அவர் சொன்னாரோ அந்த விஷயத்தையே பண்ணிட்டு இருக்கான் துஷார். மறுபடியும் மறுபடியும் காதலில் விழுந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் காதல் பின்னாடி சுற்றிட்டு இருக்கான். அட்லீஸ்ட் அந்த காதலையாவது உண்மை நியாயம் அப்படின்றதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அரோரா சிங்குலர் வந்து கிளியர் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. பாரு, நான் எங்கள் பேரை மாற்றுறதுக்கோ பேரை சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் வரல, நான் வந்து காசுக்காக தான் வந்திருக்கேன், சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சிங்குலர் வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய கிளாரிட்டி கூட அந்த துஷார் பையனுக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி முழுமையாக வந்து டீட்டெயிலாக வந்து பேசலாம். அது மட்டும் இல்லாமல் கமருதீனுக்கும் ஆதிரைக்கும் ஒரு பெரிய சண்டை வந்து போச்சு இல்லையா, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பேசலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நேற்றுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி துஷார் அவர்களுக்கு பயங்கர ரோஸ்டிங் வந்து நடந்தது. சரி, அட்லீஸ்ட் அதுக்கப்புறமாவது வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து நடந்து பார்ப்பல, கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவாப்பில், நம்ம எந்த இடத்துல வந்து தவற விட்டோம், எந்த இடத்துல வந்து நம்ம வந்து சரிக்கு விழுந்தோம் அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த வாரத்தில் வந்து அந்த ஆட்டத்தை மாற்றுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தா மறுபடியும் நைட் ஒரு 12 1 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அவங்க பேர் என்ன அரோரா சிங்குலர் அவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அரோரா சிங்குலர் வந்து சொல்கிறாங்க, டேய் என்னால் தான் உனக்கு ஆட்டமே கெடுதுன்னு நினைக்கிறேன், என்னால் தான் உனக்கு கெட்ட பேரே வருதுன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் என்னால் தான் உனக்கு தலைவர் பகுதியே போச்சு அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா சிங்குலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு துஷார் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சொல்கிறவங்க 1000 சொல்லட்டும், அதை பற்றியெல்லாம் நீ யோசிக்காத, அதுக்கு வந்து நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி துஷார் வந்து பார்த்திங்கன்னா அரோரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அரோராவே முன் வந்து என்னால் தான்டா உன் ஆட்டம் கெடுது, என்னால் தான்டா உனக்கு தலைவர் பதவி போச்சு, இதுக்கப்புறமாவது என்கிட்ட சேராமல் இருடா, தயவு செய்து என் பின்னாடி சுத்தாமல் இருடா அப்படிங்கிறத டேரெக்டாக இல்லாமல் இன்டெரக்டாக சொல்ல வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மரமண்டைக்கு ஒன்றுமே புரியாமல் யார் என்ன நினச்சா என்ன இருக்குது, எனக்கு உங்ககிட்ட இருக்கும்போது கம்ஃபர்ட்டாக வந்து இருக்குது, ஸோ அதனால் வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன் பழகுறேன் அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி துஷார் வந்து சொல்கிறான். டேய் நீ திருந்துவியா மாட்டியாடா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குன்னா இப்போ சம்மந்தப்பட்ட ஆள் ஓகேவா, நம்ம வெளியிலிருந்து பார்க்குறோம், நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம் இவங்களால தான் இவங்களோட கேம் வந்து கெடுது அப்படின்னு சொல்லி.
அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து கேட்கல. அதுக்கப்புறம் ஹோஸ்ட் என்கிற விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் எல்லா பிளேயருக்கும் ஒரு இன்ட்டு கொடுப்பாப்புல, எப்படி பண்ணணும், என்ன பண்ணுறீங்க தப்பு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சரியாக பண்ணணும் அப்படின்றத வந்து அப்பப்போ இன்ட்டு கொடுப்பார். இப்போ நேற்றுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வினோத் அவர்கள் வந்து புகழ்ந்திருப்பார், சூப்பராக பண்ணுறீங்க, அப்படியே கீப் it up பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போது அது வந்து என்கரேஜிங்காக இருக்கும். ஓகே, நம்ம காமெடி மறுபடியும் ட்ரை பண்ணலாம், திவாகரோடைய காம்போவில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏதோ சம்திங் வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இப்போ அதுவே துஷாரா வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் பண்ணும்பொழுது நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிட்டீங்க, நானே வந்து யோசித்து பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் வேறு ஒரு இடத்துல எங்கேயோ இருக்கீங்க, அது வந்து நான் டேரெக்டாக சொல்ல முடியாத லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி சொன்னாப்புல. அப்போ அந்த மாதிரி இன்ட்டு கொடுக்கும்போது அதை கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டாக வந்து அதிலிருந்து வெளியே வர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனம், திறமை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திறமையும் கிடையாது, புத்திசாலித்தனமும் கிடையாது. டேரெக்டாகவும் சொல்லி இன்டெரக்டாகவும் சொல்லி அதுக்கப்புறமும் இதே மாதிரி வந்து அரோரா சிங்க்லர் பின்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு இல்லை இல்லை எனக்கு உங்ககிட்ட வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஸோ அதனால தான் நான் வந்து உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் மற்றவங்க என்ன நினச்சா என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஆடியன்ஸ் சொல்லியும் நீங்கள் வந்து கேட்க மாட்டீங்க, அடுத்தா ஹோஸ்ட் சொல்லியும் நீங்கள் கேட்கல அப்படின்னா அதுக்கப்புறம் சரி ஹோஸ்ட்டு சொல்லி கூட நீங்கள் கேட்கலன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆள் சொல்கிறாங்க அரோரா, தம்பி என்னால் தான்ப்பா உன் கேமே கெடுது, என்னால் தான்ப்பா உன்னுடைய தலைவர் பதவியே போச்சு, என்னால் தான்ப்பா உன்னுடைய பேரே கெடுதாட்டுங்குது அப்படின்னு சொல்லும்போது கூட நீங்கள் கேட்டு அதை பற்றி ரியலைஸ் பண்ணாமல் கேவலமாக மறுபடியும் வந்து அந்த பொண்ணு பின்னாடி சுற்றிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் என்னன்னு சொல்கிறது? அப்போ ஒன்று ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா சிங்க்லர் அவர்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வந்திருக்காங்க, இந்த பையன் வந்து அந்த பொண்ணு பின்னாடி சுற்றுறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்காங்க. அப்படி வேணால் நாங்கள் எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு ஓப் வச்சு துஷார் வந்து சூப்பர் பையன், நல்ல பையன், அரோராவால் தான் அவன் கெடுறான் அப்படின்னு சொன்னால் எங்களை நாங்கள் செருப்பை கழட்டி அடிச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அரோரா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளியராக இருக்காங்க. அவங்க வந்து கிளியர் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாங்க, நான் சம்பாதிக்கிறதுக்காக வந்தேன், நான் பேர் வாங்குறதுக்கோ பேரை ரீக்ரியேட் பண்ணுறதுக்கோலாம் வரல அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறாங்க. பட் இந்த பையன் இருக்கான்ல, இவனை நம்ம ரொம்ப நாளாக நல்ல பையன், சூப்பராக பண்ணுவான், சின்ன பையன் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இவன் தாங்க ரியலான மோசமான ஒரு ஆள். இவ்வளோ தூரம் வந்து சொல்லியும் அவன் கேட்காம மறுபடியும் வந்து அதே பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னா இவன் தான் இருக்கிறதுலே மோசமான ஆள். இப்போ ஒரு பக்கம் நம்ம அரோராவை வந்து குத்தம் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி நல்ல பையனை கெடுத்து விட்டான் அந்த பொண்ணு, எப்போ பார்த்தாலும் அவங்க கூடயே வந்து பேசிகிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ அரோராவே முன் வந்து டே என்னால் தான்டா நீ கெட்டு போயிருக்கேட்டு இருக்கு, தயவு செய்து வந்து நீ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறா, மறுபடியும் மறுபடியும் பேசாதடா அப்படின்னு சொன்னால் கூட இவன் வந்து விடுற மாதிரி வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து அரோராவை குறை சொல்கிறத நிறுத்திட்டு இதுக்கப்புறம் துஷாரா மட்டும்தான் குறை சொல்லணும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா அவங்க வந்து கிளியராக சொல்லிட்டாங்க அவங்க எதுக்காக உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத. அதுக்கப்புறமும் நம்ம அவங்கள போட்டு அடிக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது மூலிமா வரக்கூடிய பிரச்சனைகளை துஷார் அவர்கள் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவர் விருப்பப்பட்டு தான் செய்கிறாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து மறுபடியும் மறுபடியும் சான்சஸ் எல்லாம் வந்து தரமாட்டாங்க.
ஓகேவா? தலைவர் போட்டி, அதுக்கப்புறம் தலைவர் ஆனது, அதுக்கப்புறம் தலைவருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி சீசனுங்களில் பெருசாக நடந்ததில்லை, இந்த அளவுக்கெல்லாம் மோசமாக வந்து நடந்ததில்லை. பட் இந்த சீசனில் நடந்திருக்கு. அதுவும் அதில் வந்து இன்வால்வ் ஆகிருக்கிறது வந்து நம்மளுடைய துஷார் அவர்கள் தான். அவர் காதல் மோகத்திலே வந்திருக்காப்புல. எப்போ பார்த்தாலும் அந்த கையில் வந்து எழுதிக்கிட்டு கழுத்தில் முத்தம் கொடுத்துக்கிட்டு 18+ ஆபாச லீலைகள் மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில சீன்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணி சில விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருந்துகிட்ருக்கு. That is not good enough. Okay, சரி, இந்த கப்புள்ஸ் தான் பைத்தி பிடிச்ச மாதிரி வந்து சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தால், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீனுக்கும் ஆதிரைக்கும் அவ்வளோ பெரிய பிரச்சனை. இதுக்கான முதல் முக்கிய காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்ருதீன் தான். ஏன்னா கம்ருதீன் தான் வந்து தன்னுடைய ஸ்டோரியில் வந்து அந்த ரெண்டாவது லவ்வை பற்றி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டாவது லவ்வை சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிடே இதெல்லாம் போய் சொல்லுவியா அப்படின்னு சொல்லி அவங்க தவடையில் போய் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய அரோரா சிங்க்லர் வந்து பார்த்திங்கன்னா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்க ஆரம்பித்த உடனே ஆதிரையும் ஒரு நேரத்தில் ஒரு சர்டன் லிமிட்டில் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, வந்து மோசமான ஒரு ஆள், எந்த பொண்ணை பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை வந்து அவங்கள பற்றி பாஸ்ட் லைஃப்பை பற்றி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரோரா சிங்க்லருக்கு ஒரு மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு. ஓகே, இவன் இப்படிப்பட்ட ஆளா, அதனால தான் நம்மக்கிட்ட கூட வந்து பழகிட்டு இருக்கானா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அரோரா சிங்க்லர் கமருதீனை பற்றி. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீனுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா நல்லா பேசிகிட்டு இருந்த அரோரா எதுக்காக இப்போ பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி வந்துருச்சு. ஏன்னா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்லேருந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அரோரா சிங்க்லர் தான் காரணம். ஏன்னா அரோரா சிங்க்லர் வரேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கமருதீனும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாப்புல. சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு ஒரு பாண்டிங் வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருந்துச்சு. அதே மாதிரி தான் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து எப்படி துஷாருக்கும் அரோராவுக்கும் ஒரு பாண்டிங் இருக்கோ அதே போல் கமருதீனுக்கும் அரோராவுக்கும் ஒரு பாண்டிங் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும்பொழுது இப்போ அரோரா வந்து திடீர்னு பேசாமல் போனாங்க அப்படின்னா ஒரு 2-3 டேஸாக வந்து சரியாக பேசலை அப்படின்ற போது கமருதீன் வந்து கேட்குறாப்புல, என்ன தான் உனக்கு பிரச்சனை சொல்லு, ஏன் பேசாமல் இருக்க, என்ன தான் உனக்கு பிரச்சனை, யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் பயங்கரமாக சத்தியமெல்லாம் வச்சுருக்காங்க. என்ன சொன்னாங்க, ஏது சொன்னாங்க, ஆதிரை ஏதாவது சொல்லிச்சா, சொல்லு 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 சொல்லுன்னு கேட்டு சத்தியமெல்லாம் வச்சு நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அந்த பொண்ணுக்கிட்டையும் கேட்க மாட்டேன், என்ன சொன்னான்னு மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா அரோரா சிங்க்லர்கிட்ட சொல்லியிருக்காப்புல, சத்தியம் வச்சு கேட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் அரோரா சிங்க்லர் சரி ஓகே இவ்வளோ தூரம் சத்தியம் வைக்கிறான், நல்ல பையனாக தான் இருப்பான், சத்தியவானாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. ஸோ அது உண்மையை போட்டு உடைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரை மேலே பயங்கரமாக பாயிறாரு. பர்சனலை பற்றி நீ எதுக்கு பேசுகிற, வெளியே 2.5 வருஷமாக என்னை பற்றி உனக்கு தெரியும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் பேசலாமா, எங்கள் அம்மாவோடைய சாவுக்கு வந்துட்டு நீ வந்து எல்லாம் விடு பார்த்துக்கலாம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்லாம் சொல்கிறா, இதெல்லாம் வந்து சரியில்லை, 2.5 வருஷமாக அவள் பின்னாடி பேசி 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 தான் இப்படி வந்து இருக்கா, இந்த மாதிரி நானும் வந்து இருந்துகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீன் ஒரு பக்கம் கத்துறாரு, கதறாரு. பட் ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் கரெக்டாக வந்திருக்காங்க, அவங்க எக்ஸ்போசிவாக வந்திருக்காங்க. உள்ளே வந்து நான் இதை பண்ணுவேன் அப்படின்ற நினப்போடு தான் உள்ளே வந்திருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஆக்சுவலாக சொல்ல போனால். ஏன்னா இப்போ அவருடைய பர்சனல் லைஃப் பற்றி அவர் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஸ்டோரி சொன்னார், இவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை ஆக்சுவலாக சொல்ல போனால்.
அதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரையும் உள்ளரே போட்டாங்களோ என்னமோ தெரியல எனக்கு தெரிஞ்சு. பட் கம்ருதீன் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துருந்தது. அதுக்கு தான் அரோரா சிங்க்லர் சொன்னாங்க, அவள் சொன்னது கரெக்டு தான், நீ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நடந்துக்கிற, என்கிட்ட நீ பேசவே பேசாத அப்படின்ற லெவலுக்கு அவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. But anyhow end of the day வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் விஷயத்தில் தலையிடக்கூடாது. உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் போய் மூக்கு நுழைக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு கம்ருதீனுடைய லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை ஆதிரை அவர்கள் வந்து கூடவே இருந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட வெளிப்பாடு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேத்திக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் எது யார் சரி யார் தப்பு அப்படிங்கிறத முழுமையாக சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் அது லைவில் வந்திருந்தா கூட வந்து பார்த்திங்கன்னா பார்த்து சொல்லியிருந்திருக்க முடியும். பட் அது வந்து எபிசோடில் வந்ததுனால கட் பண்ணி கட் பண்ணி தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சு. ஸோ அதனால் யார் பக்கம் தப்பு இருக்குது யார் பக்கம் சரி இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் என்ன ஒன்றுனா அரோரா கிட்ட வந்து ஆதிரை அவர்கள் வந்து எல்லா பொண்ணுக்கிட்டையும் இப்படி தான் சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னது வந்து சரியாக தவறு அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media 2.0 அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.